குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது பாசிட்டிவாக எப்படி மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள்னா அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் தெளிவாக விரிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அது ஒவ்வொரு டாபிக் வைஸாக இந்த மாற்றங்கள்னால கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, மேலும் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்குது, பெண்களுக்கான ஒரு சூழல் எப்படி இருக்குது, அதே போல் படிப்பு, உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், சேமிப்பு, அதிர்ஷ்டம், இது மாதிரி பல விஷயங்களை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இணைவு பெறக்கூடிய ஒரு சூழல். இது சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது மாத துவக்கத்தில் ஏற்படுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல. ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கார். ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழரை சனியில விரயச்சனி நடந்துட்டு இருக்கு. அதுல சனி பகவான் வக்ரமா இருக்கார். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணு எட்டுக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருந்து பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கூடவே பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான குருவோடவே சேரக்கூடிய ஒரு சூழல். அப்போ செவ்வாய் குருவோடு இணைவு பெறுவது அப்படிங்கிறது இந்த ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு மூன்றாம் பாவத்தில். இங்கு தர்ம கர்மாதிபதி யோகம் மட்டும் கிடையாது, கூடவே குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கூடவே பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறாரு முதல் பத்தொன்பது நாட்களுக்கு. அதற்கு பின்பு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போ நாலு ஏழுக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இரு இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே இந்த மாத கடைசியில் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகராசியிலிருந்து ஆறாம் இடமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மாத இறுதியில் நடக்கிறதுனால சுக்கிரன் நான்காம் இடமான மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான கடகராசிக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம இந்த மாத பலனை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியை நம்ம பார்த்துடலாம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போதே பத்தாம் இடம் தான் சுயதொழிலுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவானாய் ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் செவ்வாய் அந்த ராசிக்கு பாக்கியாதிபதி பத்தாம் அதிபதியான குருவோட சேரக்கூடிய ஒரு சூழல். ஸோ இது நல்ல விஷயமான குரு செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது இங்கே ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது. யாருக்கெல்லாம் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்தை பெற்று தந்தே தீரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஏற்படுது. அதற்கு முன்பு சுக்கிரனுடைய பார்வையும் சூரியனுடைய பார்வையும் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால முதல் முதல்ல ஒரு பதினைந்து நாள் பதினாறு நாட்களுக்கு பயங்கரமான டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். வேலையில் இவ்வ சுயதொழிலில் இன்னன்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் என்ன ஒரு மாற்றம் செஞ்சாலும் அதில் தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழல். அதுவும் முக்கியமாக பெண்கள் அப்படிங்கிற விஷயத்தினால தொந்தரவுகள் அதிகம். புதுசாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. முதல் ஏழு நாட்களுக்கு கட்டாயம் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஆகாதுங்க தொழிலில். அதற்கப்புறம் கூட பார்க்கலாம். பதினாறாம் தேதிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தப்பில்லை. முதல் ஏழு நாட்களுக்கு ஸ்ட்ரிக்டாக ஆகாது. தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா பதினாறாம் தேதி வரைக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் முதல் ஏழு நாட்களுக்கு கண்டிப்பாக பண்ணாதீங்க. தொந்தரவுகள் அதிகம் வருவதை காட்டுகிறது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணம் கண்டிப்பாக ஒரு லாபத்தையோ ஒரு நல்ல வருமானத்தையோ கொடுத்துறாது. போட்ட காசை கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அவ்வளவு கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் முதல் ஏழு நாட்கள். ஆனால் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் அதிபதியான குருவோட சேர்றாரு வீரியஸ்தானத்துல. அப்போ நடக்கிறது நடக்கட்டும், துணிஞ்சு இறங்கலாம், ஆகிறது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட தைரியமாக சில விஷயங்களை செய்வீங்க தொழில் சார்ந்த அமைப்புகளில். ஸோ அது என்ன பண்ணுதுன்னா கட்டாயமான வெற்றியை கொடுத்துருது.
பதினாறாம் தேதிக்கு மேலே தொழிலில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கு முன்னாடி பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், வேதனைகள், வெறுப்புகள் எல்லாத்துக்கும் பதிலடி தரும் விதமாக பதினாறாம் தேதிக்கு மேலே தரமான விஷயங்களை செய்ய போகிறீங்க. கூட இருக்கிறவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இந்த அளவுக்கு மாறிட்டான் பையன், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தியோ அல்லது குருவினுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய முயற்சியால் தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாத பதினாறாம் தேதிக்கு மேலே செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அனைத்துமே உங்களுடைய சுய முயற்சி தான், உங்களுடைய தன்னம்பிக்கை தான், உங்களுடைய தைரியம் தான் அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லையா இருக்கு இல்லையா? ஸோ அதற்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களால் உங்களுடைய சகோதரமும் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. இதே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆறாம் இடம் தான் வேலை. ஆறாம் இடத்து அதிபதி சூரியனாகி அவர் முதல் பதினாறு நாட்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்திற்கு சனியனுடைய பார்வை மட்டும் இருக்கு. அப்போ வக்ரச்சனி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுடைய திறமையை முன்வைத்து, அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு இங்கே மதிப்பு குறைவு, ஆனால் உங்களுடைய திறமையை முன்வைத்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை முன்வைத்து உங்களுக்கு நல்லது ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. நல்ல வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலையை சொல்லுது. நல்லபடியான ஒரு காலகட்டம் தான். வேலையில் என்ன ஒர்க்லோட் அதிகமாகும், குமிஞ்சா நிமிர முடியாது, அந்த அளவுக்கு வேலை இருக்கும். எப்படா கம்பெனிலேருந்து வெளியே வருவோம், எப்படா ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஏன்னா உள்ளே போயிட்டோம்னா வெளியில் வர வரைக்கும் எல்லா வேலைகளையும் நம்ம சமாளித்து தான் ஆகணும், எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அந்த அளவுக்கு ஹரிபுரியாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒர்க்லோடை பார்க்காம வேலை செய்ய பழகிக்கிறது நல்லது. அப்படி செய்யும்போது நல்ல ஒரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அப்போது ரெஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ரெஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது நாள் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் ஒர்க்லோட் அதிகமாக தான் இருக்கும், டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், சமாளிச்சா வரணும். ஆனால் கண்டிப்பாக கீழே போக மாட்டீங்க, சோரம் போகாத, வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக பாருங்கள், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னா நாலாம் இடத்துல மூணு எட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இருக்கிறார் முதல் ஏழு நாட்களுக்கு. இப்போ முதல் ஏழு நாட்களுக்கு தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்துக்கணும், வெளியில் போகக்கூடாது. முதல் ஏழு நாட்களுக்கு உடல் தொந்தரவுகள் நொய் நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வயது முதிர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா டைல்ஸில் நடக்கும்போது எல்லாம் கொஞ்சம் பேலன்ஸோடு நடந்துக்கிறது நல்லது. வலிக்கு விழு கீழே விழுறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ இந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. நீர்நிலைகளுக்கு அதிகமாக போக வேண்டாம். பெண்கள் கிட்ட கவனமாக பழகுங்க. கூலிங்கான ஐட்டம், பேக்கரி ஐட்டங்களை சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
முதல் ஏழு நாட்களுக்கு. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் அந்த டைமில் கவனம் வேணும் அப்படிங்கிற சொல்லுது. பதினாறாம் தேதி வரைக்கும் உடல் சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நபர்களுக்கு காய்ச்சல் ஜுரம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ கொஞ்சமாக வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுகளை எடுத்துக்கணும். தகுந்த மாதிரி கூலிங்கான ஐட்டம் சேர்த்தாமல் இருக்க பிடிக்க, காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்துக்கிறது நல்லது முன்னாடியே. அடுத்ததாக பாருங்க, படிப்பு அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவத்துக்கு செல்றாரு. கூடவே அங்கே குரு இருக்கு. ஆரம்ப கல்வி அடிப்படை கல்வியில எந்த பிரச்சனைகளும் இல்லை. என்ன படிப்பை காட்டிலும் கொஞ்சம் விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஃபிசிக்கலாக விளையாட்டில் நல்ல தோரணை இருக்கும். படிப்பில் கொஞ்சம் மந்தமாகும். நல்லா விளையாடுறது நல்ல ஞாபக சக்தியை தூண்டு, அதனால பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற சொல்லுது. அதே போல் நாலாம் இடத்துல முதல் ஏழு நாட்களுக்கு சாரி முதல் பதினாறு நாட்களுக்கு இந்த லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ஆகாத கிரகங்கள் தான் இருக்குது முதல் பதினாறு நாட்களுக்கு. அப்போ மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் பதினாறு பதினாறு நாட்கள் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாக காட்டலை. ஸோ ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அங்கே கொடுக்கல, கொஞ்சம் கவனம் வேணும். படிப்பில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை எல்லா விஷயமும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. படிக்கிற வயசுலேயே வேலைக்கு போகணும், படிக்கணும், பார்ட் டைமில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அந்த காலகட்டம் வரும். அந்த எண்ணம் சரிதான், தப்புன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக படிப்பை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ இது எல்லாமே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்களாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் குழந்தைகளை பற்றி பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா ஐந்தாம் இடத்துல ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துல மூணு எட்டுக்கு அதிபதி வர்றாரு. இப்போ குழந்தைகளை தனியாக விடுறது அந்த அளவுக்கு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. முடிந்த அளவு நம்ம கண் பார்வையிலே இருக்கிறத நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து கொஞ்சம் அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் வேணும். என்ன பண்ணுறாங்க, என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். யார் யார் கூட பேசுகிறாங்க, எப்படியெல்லாம் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மாறுது அப்படிங்கிறத கொஞ்சம் கண்காணிக்கணும். ஏன்னா தவறான எண்ணமுடைய நண்பர்கள் கூட பழகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். குழந்தைகளுக்கு கவனம் தேவை அப்படிங்கிறது சொல்லுது. மனசுக்குள்ளேயும் பல விதமான தடுமாற்றம், எது எடுக்கலாம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க ஏழாம் தேதிக்கு மேலே. சரிங்களா? அப்போது ஏதாவது சில முடிவுகள் எடுக்கணும், பிடிக்கணும், ஏதாவது ஆலோசனை கேட்டு செய்கிற மாதிரியான ஒரு சம்பவங்கள், இல்லை நீங்களாக சுயமாக முடிவெடுத்து செய்யக்கூடிய சம்பவங்கள், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, நல்லா தெரிந்த உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது. சுய முடிவுகளை இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. சுய முடிவுகள் வேண்டவே வேண்டாம், அது கண்டிப்பாக ஃபெயிலியர் கொடுக்கும் இந்த மாதத்தில். கவனமாக இருங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் பார்த்துட்டோம், படிப்பு பார்த்துட்டோம், வேலைக்கு பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, கணவன் மனைவி உறவு.
ஆல்ரெடி ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேது இருந்து கணவன் மனைவிக்குள்ள பல்வேறு சங்கடங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை சமாளிக்கும் விதமாக ஐந்தாம் இடத்துல புதன் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழு கூடியவர் ஐந்தாம் இடத்துல இருந்து முதல் பத்தொன்பது நாட்களுக்கு இருக்கிறாரு. ஸோ முதல் பத்தொன்பது நாட்களுக்கு வேலையில் மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒட்டுதல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்த புதன் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஆறாம் இடத்துக்கு புதன் வர்றது நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது சுபமான விஷயம் கிடையாது. ஆறாம் இடத்துக்கு புதன் வரும்போது புதனை செவ்வாயும் பார்க்கும். ரெண்டு ஒன்பது கூடியவர் செவ்வாய், அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார். கூட அங்கே புதனும் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ பிரச்சனைகளெல்லாம் வரும். நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு சொல்லி சண்டை கட்டிக்குவோம். எங்கள் குடும்பத்திலேருந்து இவ்வளோ பண்ணாங்க, உங்கள் குடும்பத்தில் என்ன பண்ணாங்க, குடும்ப விஷயங்களை வெளியில் பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. குடும்ப விஷயங்களை வெளியில் பேசிடுவோம். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மேலேயோ வாழ்க்கை துணை மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதங்களை காட்டுது. கொஞ்சம் அவங்கள விட்டு கொடுத்து போகிறது நல்லது, அவங்க கோபதாபங்களை அனுசரித்து போகிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று மாரியம்மனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கொஞ்சம் உப்பு வாங்கி கொடுத்து ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.